ஸ்ரீலங்காவில் நுவரெலியா டவுனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நுவரெலியா டவுனில் இருந்து ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டருக்குள்ளே வந்துட்டு மூன் பிளைன்ஸ்ன்னு சொல்கிற இடமானது இருக்குது. மிகவும் அருமையான ஒரு இடம். ஸோ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் அந்த இடத்துக்கு போயிருந்து அதுலேருந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்காக வேண்டி சஃபாரியில் நாங்கள் பயணம் செய்ய வேண்டும். தனித்தனியே ஒவ்வொருவருக்கும் நீங்கள் என்ன செய்யணும், டிக்கெட் எடுக்க வேண்டும். சின்ன பிள்ளைகளுக்கு டிக்கெட் எடுக்க வேண்டிய தேவைகள் இல்லை. ஒரு சஃபாரியில் ஆறு பேர் போகலாம். ஒரு சஃபாரிக்கு வந்துட்டு மூவாயிரம் வேறையாக சார்ஜ் பண்ணுவாங்க. நாங்கள் அந்த சஃபாரியில் போய் அங்கே இருந்து அந்த வியூ பாயிண்ட் இருக்கிற நேரம் ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது நிமிடம் நம்மளுக்கு டைம் தருவாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த டைமில் நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த இடத்த வந்து ரசித்து கொண்டு வரலாம். ஸோ நாங்கள் என்ன செஞ்சிடோம்னு சொன்னால் இந்த இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். உண்மையிலே சொல்லப்போனால் இந்த சஃபாரி பயணம் மிகவும் அருமையாக இருந்தது. ஏன்னு சொன்னால் இந்த போகிற வழிகளை பார்ப்பீங்களா இருந்தால் ஒரு மலை உச்சியில் சமதரையான ஒரு இடத்துல அழகிய பசுமையான ஒரு புல்வெளிகளை கொண்ட இடத்துல மிகவும் குளிர்மையான ஒரு பிரதேசத்தில் இந்த சஃபாரி பயணமானது மிகவும் அருமையாக இருந்தது. உண்மையிலே சொல்லப்போனால் இயற்கை எழில் பொங்கக்கூடிய ஒரு இடம் என்று தான் இதை சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னால் நுவரெலியா டவுன்லேருந்து இன்னும் ஒரு உயரத்தில் மலை உச்சியில் இப்படி ஒரு மேட்டு நிலம் இருக்கிறது உண்மையில் அருமையான ஒரு இடம். எனவே இந்த இடத்துலேருந்து வர காற்று, அதே நேரம் இந்த இடத்தை சுற்றி இருக்கிற அந்த சூழல் அமைப்புகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் அருமையாக இருந்தது. எங்களை எல்லாருக்குமே இந்த சஃபாரி பயணமானது மிகவும் பிடித்திருந்தது. சின்ன பிள்ளைகளும் கூட என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இந்த சஃபாரி பயணத்தை மிகவும் ரசித்து பார்த்தாங்க. அந்த அளவுக்கு இந்த சஃபாரி பயணமானது இருந்தது. போகிற வழிகளில் வந்துட்டு சில சில பறவைகளை, ஒரு சில சில காட்டு விலங்குகளை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே நாங்கள் கொஞ்சம் தூரம் பயணம் செஞ்சதுக்கு பிறகு நாங்கள் அந்த வியூ பாயிண்ட் அடைஞ்சிட்டோம். அந்த வியூ பாயிண்ட் அடைஞ்ச இடத்துல இருந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சின்ன ஒரு இடம் ஒன்று செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே இருந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த இடத்தை ரசிக்கிறதுன்றது இன்னும் ஒரு அருமையானதாக இருந்தது. எங்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமதரைகளாகவும் புல்வெளிகளை கொண்ட இடங்களாகவும் இது இருந்தது. உண்மையிலே அருமையான ஒரு இடம் என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். நாங்கள் இந்த வியூ பாயிண்ட்லேருந்து நிறைய இடங்களை எங்களால் என்ன செய்யலாம் சொன்னால் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே ஸ்ரீலங்காவை வந்துட்டு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் சுற்றி வர பார்க்கலாம். அதாவது முந்நூற்றி அறுபது பாகையில் நாங்கள் சுற்றி ஸ்ரீலங்காவாக பார்க்கக்கூடிய ஒரு வியூ பாயிண்ட் தான் இந்த இடம். இதிலிருந்து முக்கியமாக சொல்லப்போனால் சென்ட்ரல் ப்ரொவின்ஸும் ஊவா ப்ரொவின்ஸும் பிரிகிற இடத்தை நாங்கள் பார்க்கலாம். இலங்கையில் ஒரு நீல மலைத்தொடரான நக்கில்ஸ் மலைத்தொடரை நாங்கள் பார்க்கலாம். இலங்கையின் உயரமான ரயில்வே ஸ்டேஷனான பட்டிப்பொல ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கலாம். இலங்கையின் உயரமான மலையான பீதுருதாலகல மலை, இலங்கையின் உயரமான கிராமமான சாந்திபுரத்தை நாங்கள் பார்க்கலாம். இலங்கையின் உயரமான இடத்துல இருக்கிற ரேடியோ ஸ்டேஷனும் இந்த இடத்துல இருந்து நாங்கள் என்ன செய்யலாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ஸோ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு மலை உச்சிக்கு மேலே நல்ல ஒரு வியூ பாயிண்ட் செட் பண்ணிக்கிறாங்க. அந்த மலை உச்சிக்கு கீழே இருக்கிற மலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய மலைத்தொடர்கள். ஆனால் அந்த பெரிய மலைத்தொடர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே நுவரெலியா டவுனில் இருந்து நாங்கள் இன்னும் உயரத்தில் இருக்கிறோம். நுவரெலியா டவுன்லேருந்து நாங்கள் இன்னும் உயரத்தில் இருக்கிறோம். இந்த இடம் நல்லா கூலாகவே இருக்குது. நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு பெஸ்ட் பிளேசஸ்ன்னு சொல்லுவோம். எப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா ஒரு கூல் கிளைமேட்டில் நாங்கள் ஒரு மலை உச்சிக்கு போயிருந்து அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கும்போதும் அங்கேருந்து வர குளிர் காற்று, அதிலிருந்து இந்த இடத்தை ரசிக்கிறதுன்னு சொல்கிறது உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. உண்மையிலே வார வழிகள்லையுமே நாங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால் சஃபாரில் வரும்போது அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்காக இருக்குது. உண்மையிலே பெட்டர் பிளேஸ்ன்னு சொல்லுவேன். இந்த வியூ பாயிண்ட் இந்த ஏரியாவை காட்டுறேன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஹக்கலை ஏரியா, அதே மாதிரி அம்பவேல ஃபார்ம் ஏரியா, இப்படியான எல்லா இடங்களையும் நாங்கள் இந்த வியூ பாயிண்ட்லேருந்து எல்லா இடத்தையும் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் பார்க்கலாம். இதில் நாங்கள் வந்து ட்ரோன் அதுகளை வந்துட்டு பறக்க விட இயலாது. மிகவும் சுத்தமான இடம், எந்த கழிவுகளுமே இல்லாத ஒரு சுத்தமான ஒரு இடம். இன்னும் அதே மாதிரி இலங்கை அரசாங்கத்தால் இந்த இடமானது பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.